10 பெண்களில் நீ ஒருத்தி, பலமுறை உல்லாசம், காதலனிடம் சிக்கிய 21 வயது விஜயலட்சுமி. கர்நாடக மாநிலம் மாண்டியா மாவட்டத்தில் பல பெண்களின் வாழ்க்கையில் விளையாடிய நபரால் அநியாயமாக ஒரு குடும்பமே பாதிக்கப்பட்டுள்ளது. மாண்டியா மாவட்டத்தில் உள்ள ஹெப்பகாவடி கிராமத்தை சேர்ந்த விஜயலட்சுமி என்பவரும் அதே பகுதியில் வசிக்கும் ஹரிகிருஷ்ணா என்பவரும் கடந்த 1.5 வருடங்களாக காதலித்து வந்துள்ளனர். விஜயலட்சுமியுடன் காதல் என்று பழகியது மட்டுமல்லாமல் திருமணம் செய்து கொள்வதாக ஆசை வார்த்தைகளை கூறி அவருடன் நெருக்கமாக இருந்திருக்கிறார் ஹரிகிருஷ்ணன். இவர்கள் காதல் கொஞ்சம் கொஞ்சமாக எல்லை மீற தன்னை திருமணம் செய்து கொள்ளும்படி வற்புறுத்தியுள்ளார் விஜயலட்சுமி. ஆனால் தொடர்ந்து திருமண பேச்சுக்கு சரியாக பதில் கூறாமல் இருந்த ஹரிகிருஷ்ணன் விஜயலட்சுமியை தவிர மற்ற பெண்களுடனும் தொடர்பில் இருந்திருக்கிறார். இந்த உண்மை தெரிந்த விஜயலட்சுமி ஹரிகிருஷ்ணனிடம் எவ்வளவு போராடியும் எந்த பதிலும் கிடைக்காததாலும் தான் ஏமாற்றப்பட்டிருக்கிறோம் என்ற விரக்தியினாலும் ரயில் முன்பு பாய்ந்து தன் உயிரை மாய்த்து கொண்டிருக்கிறார் விஜயலட்சுமி. தன் ஒரே மகளை இப்படி பறிகொடுத்து விட்டோமே என அதிர்ச்சியில் உறைந்து போன விஜயலட்சுமியின் பெற்றோர் அவர் ஏன் இப்படி செய்தார் என ஆராய்ந்ததில் தங்களுடைய மகள் ஹரிகிருஷ்ணனிடம் ஏமாற்றப்பட்டிருக்கிறார் என்று வருந்தி தன் மகளை திருமணம் செய்து கொள்வதாக ஏமாற்றிய ஹரிகிருஷ்ணனை கைது செய்ய வலியுறுத்தி மாண்டியா புறநகர் காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். ஆனால் அந்த புகாரை சட்டை கூட செய்யாத காவல்துறையினர் விஜயலட்சுமியின் பெற்றோரை எச்சரித்து அனுப்பியதாக தெரிகிறது. இதனால் மிகவும் மனமுடைந்து போன விஜயலட்சுமியின் தாயார் லட்சுமி வீட்டில் யாருமில்லாத சமயம் பார்த்து தூக்கு போட்டு தன் உயிரை மாய்த்து கொண்டிருக்கிறார். இதன் பின் விவரம் தெரிந்த காவல்துறையினர் லட்சுமியின் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக மருத்துவமனைக்கு கொண்டு செல்ல முற்பட்டனர். ஆனால் ஒரே குடும்பத்தில் 2 உயிர்களை பறிகொடுத்த விஜயலட்சுமியின் தந்தையும் உறவினர்களும் திரண்டு வந்து காவல்துறையினரை முற்றுகையிட்டு வாக்குவாதத்தில் ஈடுபட்டுள்ளனர். ஹரிகிருஷ்ணனிடம் ஏமாந்ததால் தான் விஜயலட்சுமி இறந்ததாகவும் அவன் மேல் எந்த நடவடிக்கையும் எடுக்காததால் தான் லட்சுமியும் இறந்ததாக தெரிவித்துள்ளனர். பின்பு ஹரிகிருஷ்ணன் மற்றும் அவரின் குடும்பத்தினர் மீது எந்த நடவடிக்கையும் எடுக்காததால் தான் லட்சுமி தன் உயிரை மாய்த்திருக்கிறார். இது முழுக்க முழுக்க காவல்துறையின் அலட்சியத்தால் தான் 2 உயிர்கள் பறிபோனது என்று உறவினர்களும் அவரின் தந்தையும் மாறி மாறி வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். பின்பு ஹரிகிருஷ்ணன் மற்றும் அவரின் குடும்பத்தினர் மீது நடவடிக்கை எடுக்கிறோம் என காவல்துறையினர் சமாதானம் செய்ததால் அவர்கள் ஒரு வழியாக கலைந்து சென்றனர். ஒரே குடும்பத்தை சேர்ந்த தாய் மகள் 2 உயிர்கள் பறிபோன பின்பு ஒரு வழியாக ஹரிகிருஷ்ணனை கைது செய்தனர் மாண்டியா புறநகர் காவல்துறையினர். அவன் உறவினர்கள் என 18 பேர் மீது வழக்கு பதிவும் செய்திருக்கின்றனர். திருமணம் செய்வதாக பல பெண்களை ஏமாற்றியவனை நம்பி 21 வயது விஜயலட்சுமியும் தன் மகளின் மரணத்திற்கு நீதி கிடைக்காமல் தாய் லட்சுமியும் மாண்டியா மாவட்டத்தில் உயிரை மாய்த்து கொண்ட சம்பவம் மிகப்பெரிய சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.